Hello friends, welcome back to Pavis Lifestyle. எல்லாருமே ஹெல்த்தியாக அண்ட் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அம்மா வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா மோஸ்ட்லி வீக்கெண்டில் தான் வருவேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக அம்மா வீட்டில் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றது வந்து இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கிற ஒரே பெரிய ரிலீஃப் என்னன்னா, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அந்த டேவை வந்து நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் எந்திரிக்கும் போதே எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும் அப்படின்னு எந்த ஒரு வேலையும் இல்லாமல் நிம்மதியாக வந்து அந்த டேவே ஸ்டார்ட் ஆகும். சொல்லப்போனால் நான்லாம் அம்மா வீட்டுக்கு வர்றதுக்கு மெயின் ரீசனே எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் ஜாலியாக ஃப்ரீயாக இருக்கலாம். சண்டேவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்தோம்னா எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும், எல்லாமே நம்ம தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம்னா எந்த டேவாக இருந்தாலும் நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கலாம். இன்றைக்கி காலையில் ஒரு 8 o'clock தான் எந்திரிச்சேன். ஸோ எந்திரிச்சதுமே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். வந்ததுமே அம்மா வந்து காஃபி போட்டு வச்சுருந்தாங்க. அப்படியே நானும் பாப்பாவும் காத்தோட்டமாக வெளியே காஃபி குடிக்க உட்காந்துட்டோம். பாப்பா வந்து மற்ற நாளெல்லாம் ஸ்கூல் போகும்போதெல்லாம் எந்திரிட்டினா எந்திரிக்கவே மாட்டா. இதே சண்டே டைம்லலாம் எனக்கு முன்னாடியே எந்திரிச்சு உட்காந்துட்டு என்னையும் தூங்க விடாம ரகலை பண்ணிட்டு இருப்பா. இங்கே நான் அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பெருசாக எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். ஆனால் எங்கே போனாலுமே எனக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மட்டும் நான் வந்து எப்பயுமே கரெக்டாக பண்ணுவேன். எப்போவுமே அம்மா வீட்டில் சண்டே ஆனால் காலையில் வந்து உப்புமா தான் செய்வோம். ஏன் அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து சண்டே ஆனால் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் நல்லா ஹெவியாக சாப்பிடணுன்னே தோணாது. ஏன்னா வந்து மத்தியானம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால காலையில் வந்து பசிக்காக லைட்டாக வந்து உப்புமா செஞ்சு சாப்பிடுவோம். அதுவும் நான்லாம் சில டைம் அந்த உப்புமா கூட சாப்பிட மாட்டேன். சூடாக காஃபி மட்டும் குடிச்சிட்டு அப்படியே டைரெக்டாக மதிய சாப்பாடு சாப்பிட்ருவேன். அப்பா வந்து இன்னைக்கு மதிய லஞ்சுக்கு மட்டனும் நாட்டுக்கோழியும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. அம்மா வந்து மட்டன்ல தண்ணி குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழியில வந்து எங்க ஊர் ஈரோடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி சிக்கன் தான் வந்து ரெடி பண்ண போறேன். ஈரோட்ல வந்து எந்த ஹோட்டல் போனாலும் நல்லாம்பட்டி சிக்கன் இல்லாத ஹோட்டலே இருக்காது. அதே மாதிரி தான் பள்ளிப்பாளையம் சிக்கனும். ரெண்டுமே ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். பெருசா மசாலாஸே இருக்காது, ஆனா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ நல்லாம்பட்டி சிக்கனுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் வரமல்லி எடுத்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 2 கிராம்பு எடுத்து ஒரு ட்ரை பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி சேர்த்தோன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லாம்பட்டி சிக்கன் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நல்லாம்பட்டி சிக்கன் செய்யறதுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்து பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 வரமிளகாய் வந்து விதை எடுத்துட்டு கிள்ளி வச்சிருக்கேன். அதை வந்து ஃபர்ஸ்ட் உள்ளே சேர்த்து வதக்கிடலாம். அது கூடவே கருவேப்பிலை, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போதான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம்லாம் சேர்த்துறாதீங்க, சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குறதே. சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அப்போதான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே இஞ்சியும் பூண்டையும் வந்து நல்லா தட்டி வச்சிருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து சேர்க்காமையும் பண்ணலாம். ஆனால் வந்து எனக்கு தக்காளி சேர்த்தா பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வதங்கிறதுக்கு கல்லுப்பு மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நாட்டுக்கோழி சேர்த்துக்கோங்க, பிராய்லர் வந்து சேர்த்துக்காதீங்க. இந்த சிக்கன் வந்து பர்டிகுலராக வந்து நாட்டுக்கோழியில தான் செய்வாங்க. ஸோ அதுக்காக தான். இப்போ இதில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்ச அந்த ஃப்ரெஷ் மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கறி நல்லா உருண்டு தண்ணி விட்டு வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி அப்படின்னா வந்து கண்டிப்பா தண்ணி சேர்த்து தான் வேக வைக்கணும், இல்லைன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இதுவே நீங்க பிராய்லர் சேர்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து வேக வைக்க தேவையில்லை, அப்படியே வந்து வேக வச்சிடலாம். இது நல்லா சிம் பண்ணி பொறுமையாக குக் பண்ண விடுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆகும் நல்லா குக் ஆகி வர்றதுக்கு. நல்லா பொறுமையாக வேகட்டும். இது ரெடி ஆகிறதுக்குள்ள அப்படியே கொஞ்சம் பசி எடுத்துருச்சு. அப்படியே லைட்டாக வந்து சில்லுன்னு வாட்டர்மெலன் சாப்பிடலான்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் அப்படியே உட்காந்துட்டோம்.
இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக குக் ஆகி வந்துருச்சு. நான் அப்படியே செமி கிரேவி பதத்திலேயே அப்படியே இறக்கிக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா இன்னும் ட்ரையாக வேணும்னா இன்னும் நல்லா ட்ரை ஆக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். நான் அப்படியே செஞ்ச உடனே தனியாக எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த பாத்திரத்திலேயே கொஞ்சம் சாதம் போட்டு பரட்டி சாப்பிட்டு திரும்ப உட்காந்து தனியாக சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
கண்மணி கண் கூட காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சாக்கியமா நான் எழுதும் சாக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் வார்த்தை கொட்டுது.
என் பொண்ணு பாருங்க, அப்படியே பெரிய சிங்கர் மாதிரி கையெல்லாம் எப்படியெல்லாம் வச்சு பாடிட்டு இருக்கானே. அவளுக்கே அது சிரிப்பு வந்துருச்சு அவ பாடுறதை பார்த்துட்டு. அம்மா வீட்டில் வந்து பெருசாக செடி வைக்கிறதுக்கு இடம் இல்லை, கொஞ்சம் தான் இடம் இருக்கு. அதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச செடி எல்லாமே வச்சிருக்காங்க. செம்பருத்தி செடி வச்சிருக்காங்க. டெய்லியுமே சாமிக்கு பூ போடுறதுக்காக இந்த செடி வச்சிருக்காங்க. டெய்லியுமே சாமிக்கு வந்து பறிச்சு போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா இது வந்து நித்திய கல்யாணி பூ செடி, இதுவுமே சாமிக்கு வைப்பாங்க பூ. அதுக்கப்புறமா மல்லிப்பூ வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து அடுக்கு மல்லி பூ செடி வச்சிருக்காங்க. வாசம் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு மாதுளை மரம் வச்சிருக்காங்க. எல்லாமே இப்போதான் வச்சிருக்காங்க, தழைஞ்சு வந்துட்டு இருக்கு. பழைய வீட்டில் இருந்த அம்மியும் செக்கையும் அப்படியே அங்கேயே வச்சுட்டோம். ஏன்னா வந்து வீட்டில் வந்து அம்மியும் செக்கும் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அங்கேயே வச்சுட்டோம். இங்கே வந்து புதுசாக அம்மியும் செக்கும் வந்து வாங்கிட்டோம். செக்கு வந்து முன்னாடியே வாங்கிட்டோம். இப்போ தான் வந்து அம்மா வந்து அம்மியும் அந்த கொட்டுற கல்லும் வந்து இப்போ தான் வாங்கியிருந்தாங்க. அம்மி, செக்கு, இடிக்கிற கல் எதுவாக இருந்தாலுமே முதல்ல பழக்கப்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் அதை யூஸ் பண்ணணும். அப்படியே வந்து நம்ம டைரெக்டாக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா மண்ணு கல்லெல்லாம் அதில் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதுக்காக தான் அம்மா வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் வந்து இருந்த பழைய அரிசி இல்லைன்னா ஏதாவது அரிசி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா அரைச்சி எடுக்கணும். அந்த அம்மியில் இருக்க அழுக்கு, அதே மாதிரி ஏதாவது கல் இருந்ததுனாலும் இந்த மாதிரி அரிசியை வந்து நல்லா வச்சு அரைக்கும் போது அது எல்லாமே அதோட சேர்ந்து வந்துடும். அதுக்கப்புறமா அம்மியை நல்லா வாஷ் பண்ணிட்டு அம்மா வந்து கொள்ளு வந்து ஊற வச்சு வச்சிருக்காங்க. அதை வந்து நல்லா வச்சு அம்மியில வந்து அரைச்செடுக்கணும். நல்லா எல்லா பக்கமுமே படுற மாதிரி அம்மியில வந்து அரைக்கணும். இதே மாதிரி தான் அம்மி, செக்கு, அந்த இடிக்கிற கல் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் வந்து பண்ணணும். அப்பதான் அதில் இருக்க கல் மண் எதுவாக இருந்தாலுமே போகும். அந்த காலத்துல எல்லாம் எல்லாருமே இதை தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
அம்மா வந்து இறைவிக்கு வந்து இந்த கொட்டுற கல்லை வந்து கொடுத்துட்டாங்க. பாப்பாவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை கொடுத்தோன்னா அதெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லாம இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அவளே எடுத்து பண்றா. இது பார்க்கும்போது உண்மையாவே எனக்கு ஹாப்பியா இருக்கு. அம்மா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் கல்யாணத்துக்கு அப்புறமும் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிக்கிறது அந்த மாதிரிலாம் எப்பவுமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமே முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வேலைகளை வந்து நாங்களே பண்ணிக்கிறதுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து எங்களை வந்து பழக்கப்படுத்திட்டாங்க. நிறைய வீட்டிலலாம் வந்து டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறதுலேருந்து சாப்பாடு ஊட்டி விடுறதுலேருந்து எல்லாருமே பண்ணுவாங்க. நாங்கள்லாம் அப்படிலாம் இல்லை. நானும் என் தங்கச்சி ரெண்டு பேருமே எங்களோட வேலைகளை நாங்களே தான் பண்ணிப்போம். எங்கள் துணியை துவைச்சிட்டு வந்தால் நாங்கள் வந்து எங்கள் துணியை வந்து நாங்களே தான் மடிச்சு வைப்போம். எங்கள் டிஃபன் பாக்ஸ்லாம் நாங்களே தான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். எங்கள் டிஃபன் பாக்ஸை நாங்களே தான் வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை எல்லாமே எங்களோட வேலையை நாங்களே தான் பண்ணிக்க வந்து அம்மா வந்து பழக்கப்படுத்தி வச்சுருந்தாங்க. இப்போவும் அது நாங்கள் அப்படி தான் இருக்கோம். அப்படி பண்ணதை வந்து அப்போ வந்து அது கஷ்டமாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பாப்பாவுக்கும் நான் அதே மாதிரி தான் வந்து பழக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த கொள்ளு பாருங்க, அப்படியே அரைக்கரைக்க எப்படி நுரைச்சி வருதுன்னு. அப்படியே இந்த கொள்ளோடவே சேர்த்து இந்த கல்லில் இருக்க அழுக்கு தூசு கல் எல்லாமே அப்படியே இதோட கலந்து வந்துடும். இதை அப்படியே நீட்டாக வாஷ் பண்ணிட்டு இனிமேல் அழகாக வந்து எப்பவும் போல் இடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோதான், அரைச்சி முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு டைம் வந்து ஒரு 5:30 ஆயிடுச்சு. அப்படியே ஜாலியாக நானும் பாப்பாவும் டிவி பார்க்கலான்னு வந்து உக்காந்துட்டோம். டிவியில் வந்து இன்னைக்கு நானி படம் போட்டிருந்தாங்க. ஸோ நானும் பாப்பாவும் அப்படியே அம்மா காஃபி போட்டு கொடுத்துருந்தாங்க, அப்படியே டிவி பார்க்கலான்னு உட்காந்துட்டோம். படம் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் அப்படியே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இட்லி ஊற்றிட்டு இருக்கேன். அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி அப்படியே இங்கேயே வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்டு போயிடலான்னு ஹஸ்பண்ட்க்கு மட்டும் சப்பாத்தி வந்து வீட்டில் வந்து அத்தை ரெடி பண்ணி வச்சுருக்காங்களாமா. ஸோ அவங்களுக்கு மட்டும் குழம்பு மட்டும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்களே இட்லி மட்டும் ஊற்றி சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
தெரியலையே.
அவ்வளோதான், நானும் பாப்பாவும் இங்கேயே சாப்பிட்டுட்டோம். ஹஸ்பண்ட்க்கு மட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அம்மா கொஞ்சம் லெமன் கொடுத்துருந்தாங்க, அப்படியே அதையும் பேக் பண்ணி எடுத்துட்டு அப்படியே அப்பா வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாரு, அதையும் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து டே வந்து போகும் அம்மா வீட்டில் சண்டே அன்னைக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பற்றி நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.